நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வில் முறைகேட்டில் ஈடுபட்ட அறுபத்தாறு பேருக்கு வந்து வாழ்நாள் தடை விதிச்சிருக்கிறாங்க. அதோட அந்த தேர்வு வந்து எப்பொழுது நடைபெறும் அப்படிங்கிற விவரத்தையும் கொடுத்துருக்குறாங்க. முழு விவரங்களை பார்ப்போம் வாங்க. முறைகேட்டில் ஈடுபட்ட அறுபத்தாறு ஆசிரியர்கள் வாழ்நாள் முழுவதும் தேர்வு எழுத தேர்வு வாரியம் தடை விதித்துள்ளது. தமிழகத்தில் இயங்கும் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் காலியாக இருந்த ஆயிரத்தி ஐம்பத்தெட்டு விரிவுரையாளர் பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு போட்டித் தேர்வு நடத்தப்பட்டது. அந்த தேர்வில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்குவதற்காக சான்று சரிபார்ப்பு நடத்தப்பட்டது. அப்போது அந்த தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் பணம் கொடுத்து தேர்வில் முறைகேடு செய்து வெற்றி பெற்றுள்ளதாக புகார் எழுந்தது. அப்போது ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தலைவராக இருந்த ஜெகநாதன் விசாரணை நடத்தினார். அதில் அவர்கள் பணம் கொடுத்து தேர்ச்சி பெற்றது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது பேர் வாழ்நாள் முழுவதும் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் போட்டித் தேர்வுகளை எழுத முடியாதபடி வாழ்நாள் தடை விதிக்கப்பட்டது. இது தொடர்பான விசாரணை மேலும் நீடித்து வந்தது. தற்போது இந்த முறைகேடு தொடர்பான விசாரணை முடிவுக்கு வந்துள்ளது. அதிலும் அறுபத்தாறு பேர் முறைகேட்டில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. அவர்களின் முழுமையான விவரங்கள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இவர்களும் வாழ்நாள் முழுவதும் மேற்கண்ட போட்டித் தேர்வுகளை எழுத முடியாத நிலைக்கு தடை விதித்துள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இதையடுத்து மேற்கண்ட விரிவுரையாளர்களுக்கான போட்டித் தேர்வு இந்த மாத இறுதியில் நடக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. நன்றி.